வணக்கம், வாழ்க வளமுடன். பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மத்தியம வயதை தாண்டிய நம்ம சக மனிதர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன, பாலுணர்வுங்கிற அந்த உடலுறவு வேட்கை ஆசைங்கிறது ஒவ்வொரு நாளும் வேறு வேறு மாதிரி இருக்கும். எது ஒரு நேரத்தில் இருக்கிற ஆர்வம் இன்னொரு நேரத்தில் இல்லையே என்கிற கேள்விக்குறி நமக்கே இருக்கும். சில நேரம் நம்ம சிடுசிடுப்பு தன்மையாக மாறுவோம். இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசூசை வரும். இது ஏன் வருது என்ன சயின்டிஃபிக்கலாக பார்த்தோம்னா, இப்படி மாறி மாறி மூடு வருவதற்கான காரணம் குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படும் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள் தான் இன்னும் சொல்லுறது இந்த விஞ்ஞானம். ஹார்மோன்கள் தான் மாதம் மாதம் பீரியட்ஸ் உருவாக்கக்கூடியது. அதே விஷயந்தான் பெண்களின் மூடையும் தீர்மானிக்கிறது என்பதால் பீரியட்ஸை ஒட்டி இத்தனாவது நாள் இன்ன மாதிரி மூடுடன் இருப்பீர்கள், அதற்கடுத்த இத்தனையாவது நாள் இந்த மாதிரி மூடுடன் இருப்பீர்கள் ஒரு டைம் டேபிள் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பெண்களின் நலனை, பெண்களின் இந்த பாலுணர்வு சம்மந்தப்பட்ட ஹார்மோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாமும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம பாலுணர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அமைத்து கொண்டால் வாழ்வு சிறக்கும். அந்த 28 நாட்களுக்கு ஒரு முறை மாதவிலக்கு ஒரு பெண்ணை மனதில் வைத்து போடப்பட்ட ஒரு கணக்கு, அதான் சயின்டிஃபிக்கலாக சொல்கிறாங்க. நாள் 1 என்பது ஒன்றாம் நாளுங்கிறது பீரியட்ஸ் உருவான நாள், முத முத பீரியட்ஸை நம்ம ஃபீல் பண்ணுற நாள். சரி, என்னென்ன நடக்கும்னு பார்க்கலாமா? நாள் 1 5 வரை உற்சாகம் பிறக்கும் நாட்கள்னு இதை சொல்கிறாங்க. மாதவிலக்கு ஏற்படும் நாட்கள் சிலருக்கு 1-2 நாட்கள் குறைவாகவோ கூடுதலாகவோ இருக்கலாம். மாதவிலக்கு முன் குறைந்து போன ஈஸ்ட்ரோஜனின் அளவு இந்த தினங்களில் உற்சாகமாக சுரக்க ஆரம்பிக்கும். முக்கியமான விஷயம் அதுதான். இந்த ஈஸ்ட்ரோஜன் பெண்களுக்கு செக்ஸ் உணர்வை தூண்டும் சூப்பர் ஹார்மோன். இது குறைய குறைய தான் பெண்களுக்கு செக்ஸில் ஆர்வம் இல்லாமல் போகுது. இந்த கடைசி 2 நாட்கள் மாதவிலக்கு இருக்கிற நேரத்தில் மனம் சற்றே கிளர்ச்சியாக இருக்கும் என்று ஆராய்ச்சியின் போது நிறைய பெண்கள் சொல்லியிருக்கிறார்கள். செக்ஸ் மூடு மட்டுமல்ல, பொதுவாகவே உற்சாகமான ஒரு மூடு இந்த சமயத்தில் இருக்கும். ஈஸ்ட்ரோஜன் இப்போது தான் சுரக்க ஆரம்பித்திருப்பதால் இந்த உற்சாகம் எல்லாம் ஒரு ஆரம்பம்தான்.
அதாவது மனசே ஒரு எந்துவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. 7ஆம் நாள்லேருந்து 10ஆம் நாள் வரை காதலுக்கு ஏங்கும் நாட்கள்னு சொல்கிறாங்க. கழிவு கசடுகள் நீங்கி உடலாலும் மனதாலும் பெண்கள் புது பொலிவு பெறும் நாட்கள் இவை. பறக்க வேண்டும் போல உடம்பு லேசாக இருக்கும். பெண் கருத்தரிப்பதற்கு முன்னேற்பாடாக ஓவரியில் சினை முட்டை தயாராக இருக்கும் காலகட்டம் இது. கழுத்தருகே கணவன் மென்மையாக ஒரு முத்தமிட்டான் என்பது போல மனது கிளர்வாக இருக்கும். காரணம், குறிப்பிடத்தக்க அளவுக்கு ஈஸ்ட்ரோஜன் சுரக்க ஆரம்பித்திருக்கும். அப்படி ஆரம்பித்ததன் விளைவு தான் இவையெல்லாம். தாம்பத்திய உறவை விட இதமாக ஒரு அணைப்பு, சூடாக ஒரு முத்தம் என்று மனசு மென்மையான விஷயங்களை அதிகம் விரும்பும். அதாவது ஒரு ஹக்கு கூட அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாள் 14லிருந்து 16 வரை கல்வெறி கொள்ளும் நாட்கள் சொல்கிறாங்க. கருத்தரிப்புக்கு ஏற்றது என்று மருத்துவ நிபுணர்களால் குறிப்பிடப்படும் நாட்கள். ஓவரியில் படு உற்சாகமாக உருவாகி கொண்டிருந்த சினமுட்டை வெடித்து கருத்தரிப்புக்கு ரெடியாக கிளம்பக்கூடிய உற்சாகமான நாட்கள். ஈஸ்ட்ரோஜன் உச்சகட்ட லெவலில் சுரக்கும் நேரம் இது. அதனால் ஏற்கனவே தழும்பி கொண்டிருக்கும் செக்ஸ் மூடு பெண்களிடம் திடீர் பாய்ச்சலாக சுரக்கும். ஆண் ஹார்மோன் டெஸ்டோஸ்டெரான் இன்னும் தீவிரமாக இருக்கும். அப்புறம் என்ன, உள்ளம் கல்வெறி கொள்ளுதடி என்று பாடும் அளவுக்கு உன்மத்த நிலைதான் இது. அதிகமாகிவிடக்கூடாது என்றுதான் இந்த நிலை. மென்மைப்படுத்தி நிதானத்துக்கு கொண்டு வர ஆக்சிடோசன் என்ற ஒரு ஹார்மோன் இயற்கை படைத்திருக்கிறது. அதுவும் இந்த நேரத்தில் சுரக்கும். நாள் 17லிருந்து 22 வரை இது காதல் கசக்கும் நாட்கள். ஈஸ்ட்ரோஜன் லெவல் குறைந்து புரோஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகமாக சுரக்கும் நாட்கள் இவை. இந்த ஹார்மோன் பெண்களின் மனதை அமைதிப்படுத்த உதவுகிறது. சில பெண்களுக்கு இதுவே எரிச்சலையும் கோபத்தையும் ஊட்டும் விஷயமாக வேலை செய்கிறது. தவிர புரொஜெஸ்ட்ரான் உடலை லேசாக மரத்து போக செய்யக்கூடியது. அதனால் கிளர்ச்சியூட்டக்கூடிய பகுதிகள் உணர்ச்சி குறைந்து போய் செக்ஸ் கசக்கிறது. இந்த நாட்கள் செக்ஸ் ஆதரவு ஈஸ்ட்ரோஜன் லெவல், அதாவது ஈஸ்ட்ரோஜன் தான் செக்ஸுக்கு ஆதரவான ஹார்மோன். அது அளவு ஓரளவுக்கு இருந்தாலும் கூட செக்ஸ் எதிர்ப்பு புரோஸ்ட்ரோஜனின் கை ஓங்க ஆரம்பித்து விடுவதால் பெண்கள் அதை, அதாவது கொஞ்சம் பாலுணர்வில் ஆர்வம் இல்லாமல் இருக்கும் நாட்கள். நாள் 24லிருந்து 28 வரை சூழலுக்கு ஏற்ற மூடு. ஈஸ்ட்ரோஜன் மிக குறைந்து போய் புரோஸ்ட்ரோஜனும் குறைந்து கொண்டு வரும் இந்த நாட்களில் பெண்கள் மூடை வழிநடத்துவது ஆண் ஹார்மோனான டெஸ்ட்ரோஜன் தான்.
இந்த சமயத்தில் பெண்களுக்கு செக்ஸ் உணர்வுகள் எழும்பாது. கணவனின் ஆசைக்கு கூட மரக்கட்டை போல் ஈடு கொடுப்பார்கள். இருப்பினும் மரத்து போக செய்யும் புரொஜெஸ்ட்ரான் குறைந்து வருவதால் கிளர்ச்சியூட்டும் பகுதிகளை மீண்டும் உணர்ச்சி படுத்த தயாராகி விடுகிறது. உடம்பு சரி சரி என்றும் மனசு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய முரண்பாடான நாட்கள் இது. சூழல் இப்படி இழுத்து போகிறதோ அப்படி சாய்ந்து விடுவார்கள் பெரும்பாலான பெண்களுக்கு. ஆனாலும் கூட இந்த சமயத்தில் மரத்து போயிருக்கும் மனசுக்கு செக்ஸ் நிச்சயம் ஒரு மலர்ச்சியை தருகிறது என்று சொல்கிறாங்க. அப்போ அவங்களோட மனநிலையும் உடல்நிலையும் புரிந்து கொண்டு ஆண்கள் இயங்கும்போது மன வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். வாழ்க வளமுடன்.